நீ யாருன்னு சொல்லு.
ஏய், என்னை பத்தி நீ சொல்லன்னா மொழி இருக்கும், மூக்கு இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா உடம்புல உசுறு இருக்காது.
இல்ல, இவர்தான் ஆல் இண்டியா ரேடியோல விடுகதை சொல்றவரு. வணக்கம் வண்ணமணிமாலை.
இந்த ரேடியோல டிவில ஒரே மாதிரி பண்றவன் இல்லைன்னா வித்தியாசமா பண்றவன். கடைசி க்ளூ, இந்த லைட் அணையறதுக்குள்ள.
என்னையா இது ரோதனையா இருக்கு? நீங்களே எங்களுக்கு போன் பண்ணி லைட் ஆஃப் ஆவறதுக்குள்ள கண்டுபிடிங்கன்றீங்க. ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு நாங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போடுவோம்யா. யார் யார் நீங்க? ஏதோ க்ளூ கொடுங்களேன்.
நீங்க எல்லா விஐபிட்டையும் க்ளூ தான் கேப்பீங்களா?
பின்ன என்ன கூழா கேட்க முடியும்?
ஆடி மாசம் கூப்பிட்டு குனி வச்சு ஊத்துனாலும் ஊத்துவாங்க.
Sir, please give me the clue.
ஏய், என்னோட வாய்ஸ் மாதிரியே டைரக்டர் மணிரத்னமும் மனோபாலாவும் பேசுறதுனால என்னோட ஃபேவரட் சவுண்ட கொடுக்கறேன்.
ஏன் சகல வாயில குதிரை சவுண்ட் கொடுக்குறாரு? ஓ, குதிரை வண்டி ஓட்டுருவாருப்பா.
No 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 no, I know this sound again. Sir, நீங்க அதிக படங்கள்ல நடிக்காம அடிக்கடி கார் ஓட்ட போயிடுறீங்களாமே, ஏன்?
சகல அஜித் கால் டாக்ஸியா ஓட்டுறாரு. கிண்டியில இருந்து பல்லாவரத்துக்கு போறதுக்கு மினிமம் சார்ஜ் எவ்வளவுன்னு கேளு.
அடிங்க.
ஏய் ரகல, உனக்கு அறிவே இல்ல. கார்னா கால் டாக்ஸி தான் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் எஃப்டிவியே பார்த்துட்டு இரு. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் பாரு, எவ்வளவு த்ரில்லா இருக்கு.
அவர் அஜித் அவர் car racer, is a big rider around the world, Grand Prix, Prix Prix, lot of big places ஓட்டுறாரு.
ஃப்ரீ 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 ஃப்ரீன்றே. அவர் என்ன கப் வாங்கியிருக்காரு?
Cap, knee cap, elbow cap, back cap, front cap, நிறைய கப் வாங்கியிருக்காரு இல்ல சார்?
அப்ப இந்த அலமாரிக்கு மேல வைப்பாங்களே இப்படி கூஜா மாதிரி, அந்த கப் எதுவும் வாங்கல.
He will get that cup. அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. Sir, I want ask you another question sir. இங்க பாத்தீங்கன்னா கார்த்திக், கமல் சார், விஜய் எல்லாருமே வந்து 7.5 கட்டையில சுதி தப்பாம பாடுறாங்க. நீங்க வந்து உங்க அழகான குரலை வச்சுக்கிட்டு ஏன் பாடல? ஒய்?
மகோரி படத்துல நான் மியூசிக் டைரக்டராவே நடிச்சேன். ஆனா படத்துல ஒரு பாட்டு கூட என்ன பாட விடல. அமர்க்களம் படத்துல டைரக்டர் சரண் என்ன பாட வச்சாரு.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன், ரகசியம் இல்லா உள்ளம் கேட்டேன், உயிரை கிள்ளாத உறவை கேட்டேன், ஒற்றை கண்ணீர் துளியை கேட்டேன், வலிகள் செய்யாத வார்த்தை கேட்டேன், வயதுக்கு சரியான வாழ்க்கை கேட்டேன்.
அதுக்குள்ள என் ஒய்ஃப் ஷாலினி என் பாட்டை கலாச்சிட்டா.
சத்தம் இல்லாத
வேணாம், இதுக்கு மேல பாடாத.
இதுக்கு மேல பாட முடியாது. அங்க அவ்வளவுதான் செதுக்கி இருக்கு பாரு. ரசனை கெட்ட ஜென்மம், பொறுக்கி ராஸ்கல்.
பாத்தியா, நீ என்னமோ பஸ்ல இஞ்சி மாரப்பா சாப்பிட்டு பாட்டு பாடுற மாதிரி ஈஸியா கேள்வி கேட்ட. வேற எதனா கேள் சகல.
இங்க பாருங்க, இந்த விக்ரம், மாதவன், சூர்யா, விஜய் இவங்கெல்லாம் வந்து டெய்லி ஷூட்டிங் போறாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தா அவங்க வீட்டுக்கே போறது இல்லையாமே.
நீங்க கூட தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு பார்ட்டி டிஸ்கவுண்ட் சுத்துறீங்க. I don't bother about it. எனக்கு கார் ரேஸ்ல தான் த்ரில்லு. அஜித் ரேஸ் ஓட்டுறான், ரிஸ்க் எடுக்கிறான்னு சொல்றாங்களே, நான் என்ன பிரேக் இல்லாத வண்டியா ஓட்டுறேன் எப்படி நினைக்கிறவங்க எல்லாம் என்னை வச்சு ஒன்னும் படம் பண்ண வேணாம்.
ஏன் சார் இப்ப நாங்க என்ன உங்களை வச்சு படம் பண்றேன் நான் சொன்னோம், ஒரு ஃப்ரெண்ட்லியா தானே கொஸ்டின் கேட்டோம், உடனே கோச்சிக்கிறீங்க.
Sir, I want ask you one thing sir. நீங்க எப்பவுமே வந்து பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறது கிடையாது. அப்புறம் இந்த சினிமா எல்லாம் சேர்ந்து இந்த கலை நிகழ்ச்சி எல்லாம் நடத்துறாங்களே, அதெல்லாம் நீங்க என்ன ஃபாரின் எல்லாம் போவதே கிடையாது. நீங்க ஏன் வந்து எப்பவுமே அதேவா இருக்கீங்க, ஏன் இது?
என்னமோ என்னை பத்தி பெருசா சொல்றீங்களே, உங்களை யாராச்சும் கூப்பிடுறாங்களா? பாத்தீங்களா, இது நமக்கு தேவையா? நான் கஷ்டப்பட்டாதான் நான் சாப்பிட முடியும்.
இது என்ன நல்ல கதையா இருக்குது. நாங்களும் அப்படிதான், நாங்க ஓய்ச்சாதான் நாங்க சாப்பிட முடியும். நமக்காக பக்கத்து வீட்டுக்காரனா ஓய்ச்சு சாப்பாடு போடுவான்.
நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு வெள்ளன்.
ஏன் சார் கண்டினியூவா மகா ஜனா அட்டகாசம் ஆஞ்சநேயன் லைனா படம் பண்றீங்களே, உங்களுக்கு ஏதாச்சும் குழப்பம் இருக்கா?
என்ன பண்றது, வரவெல்லாம் ஒரே கதையா சொல்றாங்க. இப்ப கூட ஜனா ஷூட்டிங் போய் மகா படத்தோட ஹீரோயின் வரலையான்னு கேட்டுட்டேன். ஒரே கன்ஃபியூஸா இருக்கு.
இப்ப நவடேஸ் பிலிம்ஸ் எல்லாம் ஒரே கன்ஃபியூஷன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ஸ்னா இது ஒரு ப்ராப்ளங்கள் இருக்கிறதால சார் வந்து கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு படம் பண்றாரு இல்ல சார்?
ஆமா, அவர் விவசாயமா பண்றாரு, கேப் விட்டு கேப் விட்டு நாத்து நடுற மாதிரி சொல்ற.
சார், வாலி சூர்யாவும் உங்க காம்பினேஷன் ஹிட் ஆச்சு. அதே சூர்யா டைரக்டர் நியூன்னு ஒரு படம் உங்ககிட்ட கால் ஷீட் கேட்டாராம், நீங்க ஏன் நடிக்கல?
ஒன்னு தெரியுமா உங்களுக்கு? அது 6 வயசு குழந்தை சப்ஜெக்ட். அதுல நான் நடிச்சேன்னா அல்டிமேட் ஸ்டார் அஜித்னு பேர் போய் குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் அஜித்னு பேர் வந்துரும். அப்புறம் ரஜினி கமல் படத்துல எல்லாம் சின்ன வயசு ரோல் பண்ண வேண்டியிருக்கும். அதான் பண்ணல.
சார், இந்த காலத்துல நீங்க வெரைட்டிஸ் ஆஃப் ரோல்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க. சப்போஸ் நீங்க அந்த காலத்துல நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்?
எங்கடி அவன் போயிட்டானா?
போயிட்டா.
போய் சரக்கு அடிச்சுட்டு போயிட்டானா? ஒரு ஃபுல்லு திருடிட்டு ஓடிட்டானா அவன்? அவன் சரக்கு அடிக்கலாம், நான் சரக்கு அடிக்கூடாதா? அது வேற ஒண்ணும் இல்லடி, எல்லாத்தையும் நானே அடிக்கணும்னு பார்த்தேன். அவன் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டான். அங்க பாரு, கேட்டை தாண்டான். மழை நிக்கிறதுக்குள்ள வரணும், நிக்கலன்னா கொடைய பிடிச்சிட்டாவது வரணும்.